வணக்கம். கருட புராணம் பகுதியோட 37வது பகுதி தான் பார்க்க போகிறோம். யமலோக பயணம். அதாவது இறந்ததுக்கு அப்புறமா யமலோகத்திற்கு செல்ல மேற்கொள்ளக்கூடிய யமலோக பயணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். யமலோக பயணம் மேற்கொள்ளக்கூடிய பாதையில் சிறிது தூரம் வரை நெருப்பிலிருந்து வெளிப்படக்கூடிய அனல் போன்றதாக ஒரு பகுதி நிரம்பி இருக்கும். அந்த அனல் போன்ற பகுதியை தாண்டி செல்லும் பொழுது சிறிது தூரம் வரை முட்களும் தீக்கொல்லிகளும் நிரம்பி காணப்படும். அதற்கு அடுத்து அந்த ஆன்மா மேற்கொள்ளக்கூடிய பயணம் என்பது சிறிது தூரம் வரை தாங்க முடியாத உடல் இல்லாத அந்த ஆன்மாவை வாட்டி வதைக்கக்கூடிய குளிராக இருக்கும் பகுதியில் செல்ல வேண்டும். பூலோகத்திற்கும் யமலோகத்திற்கும் இடையே இருக்கக்கூடிய தொலைவு 86,000 காதங்கள். வாழும் காலத்தில் புண்ணியங்கள் எதையும் செய்யாமல் பாவங்கள் செய்த ஆன்மாக்களுக்கு அந்த வழி நெடுகிலும் நிழல்கள் எதுவுமே இல்லாமல் தாகத்தை தணிப்பதற்காக நீரும் கிடைக்காம செல்ல வேண்டிய சூழ்நிலைகள் அமையும். யமலோகத்தில் கிடைக்கும் தண்டனைகளுக்கு முன்பாகவே அவர்களுக்கு இந்த பயணமே மிகப்பெரிய தண்டனையாக இருக்கும். யமலோக பயணங்களை பற்றி அறிந்து கொண்ட நீ அறிந்து கொண்டோம் மற்றும் அதனுடைய தன்மைகள் பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். யமலோகம் தென் திசைக்கும் வடதிசைக்கும் மையத்தில் வஜ்ரம் போன்ற மிகவும் உறுதியானதாக யாராலும் அசைக்க முடியாத அளவிற்கு உருவாக்கப்பட்டு இருக்கக்கூடியதாகும். ஏன்னா யமனின் அனுமதி இல்லாமல் தேவர்களாலும் அசுரர்களாலும் கூட யமலோகத்தை நெருங்கவோ சிதைக்கவோ இயலாது. யமலோகத்தில் மையத்தின் சமசதுர அளவில் யமதர்மனின் மாளிகை இருக்கும். அந்த மாளிகை அமைந்திருக்கும் பரப்பு என்பது 100 யோசனை அளவில் இருக்கக்கூடியது. யோசனை என்பது ஆதிகாலத்தில் தொலைவினை அளக்க பயன்படுத்தப்பட்ட ஒரு வேதகால அலகு. யோசனையின் சரியான அளவு என்பது எதுவரை என்று இன்றளவும் தெரியாது. ஆனால் அறிஞர்களின் கூற்றுப்படி யோசனை என்பது 4 மைல்களிலிருந்து 9 மைல்கள் வரை இருக்கலாம். யமதர்மனின் மாளிகையானது 25 யோசனை அளவு உயரத்தினை கொண்டிருக்கும். மாளிகை எண்ணற்ற சாளரங்களுடன் ஜன்னல்கள் அமைக்கப்பட்டிருக்கும். அழகிய கொடிகளாலும் முத்து கோவைகளாலும் கண்களை பறிக்கக்கூடிய பலவிதமான வண்ணங்களில் இருக்கக்கூடிய தோரணங்களாலும் மாளிகையானது அலங்கரிக்கப்பட்டிருக்கும். யமலோகத்தில் இருக்கக்கூடிய மண்டபங்களும் அந்த மண்டபங்களில் நிறுத்தி இருக்கக்கூடிய தூண்களும் வைரங்களால் இழைக்கப்பட்டு இருக்கும். அந்த யமலோக மண்டபத்தின் அழகான தோற்றமுடைய ஒரு இடத்தில் எப்பொழுதும் இனிய இசைகளும் ஆடல்களும் பாடல்களும் இடைவிடாது நடந்து கொண்டே இருக்கும். யம தூதர்கள் பணிவுடன் கரம் குவித்த மனமாக நிற்க மண்டபத்தின் நடுவிலேயே யமதர்மன் அமைந்திருப்பார். அவர் மற்றவர்கள் அஞ்சும்படியாக அகோரமாகவும் கம்பீரமாகவும் தோற்றம் கொண்டு இருந்தாலும் அவருடைய முகத்தில் எப்பொழுதும் மகிழ்ச்சியானது இருந்து கொண்டே இருக்கும். தன் பெரிய மீசையை நீவி விட்ட வண்ணமாக ஆனந்தமாக இருப்பார்.
யமதர்மனுடைய மண்டபத்தின் அருகிலேயே சித்திரகுப்தனுடைய அரண்மனை அமைந்திருக்கும். சித்திரகுப்தனின் மண்டபம் 25 யோசனை மண்டபமானது 20 நீளமும் அகலமும் கொண்டிருக்கும். அரண்மனையானது 10 யோசனை அளவு உயரமும் இருக்கும். சித்திரகுப்தனின் அரண்மனை காண்போர் வியக்கும் வகையில எழில்மிகு தோற்றத்துடனும் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். அந்த மண்டபத்தின் நடுவுல சித்திரகுப்தன் சகல ஜீவாத்மாவின் பாவ புண்ணிய கணக்குகளை ஒன்றுவிடாமல் கணக்கில் கொண்டிருப்பான். சித்திரகுப்தன் கணக்கில் இதுவரை எந்தவித தவறும் ஏற்பட்டதில்லை. ஒவ்வொரு வினைப்பதிவுகளும் சரியான முறையில் அதற்குண்டான பாவ புண்ணியங்களும் குறிப்பிடப்பட்டிருக்கும். சித்திரகுப்தனுடைய அரண்மனையை சுற்றிலும் கொடிய வியாதிகளை உருவாக்கக்கூடிய கிரகங்களும் இருக்கின்றன. அதாவது ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு விதமான நோயை உருவாக்கும் தன்மையை கொண்டிருக்கும். சித்திரகுப்தனுடைய அரண்மனையின் கிழக்கு திசையில கொடிய சுரமும், தெற்கில் சூளை மற்றும் வைசூரி நோயை உருவாக்கக்கூடிய கிரகங்களும், மேற்கு திசையில் காலத்திற்கு ஏற்றவாறு நோய்களை உருவாக்கக்கூடிய வயிறு சம்பந்தப்பட்ட நோயை உருவாக்கக்கூடிய கிரகங்களும், வடக்கில் உடல் நோய்களை உருவாக்கக்கூடிய கிரகங்களும், தென்கிழக்கே வலிப்பு, மயக்கம் போன்ற நோய்களை உருவாக்கக்கூடிய கிரகங்களும், தென்மேற்கு திசையில பேதி, காலரா போன்ற வியாதிகளை உருவாக்கக்கூடிய கிரகங்களும், வடமேற்கில் ஜன்னி நோயை உருவாக்கக்கூடிய கிரகங்களும் தனித்தனியே தங்களுக்கு என்று மனைகளை அமைத்து அந்த இடத்துல இருக்கும். நோய்களை உருவாக்கக்கூடிய கிரகங்கள் யாவுமே யமதர்மனின் உத்தரவிற்கு காத்து கொண்டிருக்கும். காலநிலைகளுக்கு ஏற்ப யமதர்மனின் உத்தரவுகளுப்படி நோய்கள் பரவத் தொடங்குகின்றன. இதனால பூமியில வாழும் மனிதர்கள், உயிரினங்கள் யாவுமே நோய்வாய்ப்பட்டு துன்பத்தை அடையும் அல்லது மரணத்தையோ அடையும். இவை யாவுமே பிறப்பு இறப்புகள் சரிசம விகிதத்தில் இருக்கும் பட்சத்தில் யமனின் உத்தரவின் அடிப்படையில் நிகழும். யமனின் பார்வையிலும் சித்திரகுப்தனின் கணக்கிலும் பகுத்தறிந்து உணரும் மனிதனும் வாயில்லா உயிரினங்களும் ஒன்றே. இரண்டிற்கும் எவ்விதமான வேறுபாடுகளும் கிடையாது. பாவம் இழைத்தவர்கள் எந்த விதத்தில் தண்டிக்கப்படுகின்றார்கள் என்பதற்கான கேள்வியையே ஸ்ரீமத் நாராயணன் எடுத்துரைக்கிறார். ஏற்கனவே பாவம் இழைத்தவர்கள் எவ்விதம் தண்டிக்கப்படுகின்றார்கள் என்பதையும் கூறியிருக்கிறேன். மீண்டும் அவர்களுக்கு எவ்விதம் தண்டனைகள் அளிக்கப்படுகின்றன என்பதையும் உரைக்கிறேன். பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கும் காலத்துல நன்மைகள் செய்ய பல வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் அமைந்தாலும் நன்மைகள் ஏதும் செய்யாமலே மற்றவர்களுக்கு துன்பங்களையும் பாவங்களையும் செய்தவங்க இங்கு பல வகையில துன்பப்படுவாங்க. உடல் இல்லாத ஜீவாத்மாக்கள் பாவம் செய்யப்பட்டு இருக்கையில அந்த ஆன்மாக்களை உலக்கையால அடித்து யமகிரகர்கள் துன்புறுத்துவாங்க. சில கூரிய ஆயுதங்களினாலும் அல்லது முட்கள் பொருத்தப்பட்ட ஆயுதங்களை கொண்டும் கூர்மையான கத்தி கொண்டும் உடல் இல்லாத ஆன்மாவானது துன்பப்படுத்தப்படுது. சிலர் செக்கிலிட்டு ஆட்டி வதைக்கப்படுவாங்க. கொடுமைகள் செய்த ஆன்மாக்களை இரும்பு கம்பியில கோர்த்து அனல் பொருந்திய பெரும் தீயில் வாட்டி வதைக்கப்படுவாங்க. சில ஆத்மாக்களை கொதிக்கும் அக்னி குண்டத்துல கிடத்தி அவங்கள வேகும்படியாக வைப்பாங்க. நரகத்துல கொடுக்கப்படும் தண்டனை என்பது ஜீவாத்மாக்கள் செய்த பாவங்களுக்கு ஏற்ப கொடுக்கப்படுது.
பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது ஆசை வார்த்தைகளை கூறி நயவஞ்சகமாக அல்லது விருப்பம் இல்லாம வலுக்கட்டாயமாக பிற கன்னியர்கள் உடனோ பிறர் மனைவியுடனோ கூடி வாழ்ந்தாலும் அல்லது அவர்களுடன் கூடி கழித்து கொண்டிருக்கும் ஆடவர்களுக்கும் திருமணமான மாற்றான் கணவருடன் கூடி கழித்து கொண்டிருக்கக்கூடிய மங்கையர்களுக்கும் நரகத்தில் கொடுக்கப்படும் தண்டனை யாதெனின், பூலோகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது எந்த சுகத்திற்காக மற்றவர்களின் வாழ்க்கையை கெடுக்கிறார்களோ அதே சுகத்திற்காக நரகத்தில் செம்பினால் செய்யப்பட்டு எப்போதும் அனலினால் சூடேற்றப்படக்கூடிய ஆடவர் மற்றும் மங்கையர்களை கட்டி தழுவ வேண்டும். விருப்பமில்லாமல் கன்னியர்களை தங்களது இச்சைக்கு கட்டாயப்படுத்தக்கூடிய மனிதர்களை நயவஞ்சகர்கள் இந்த இடத்துல கட்டாயமாக எப்பொழுதும் கொதித்து கொண்டே இருக்கக்கூடிய செம்பினால் செய்யப்பட்ட பதுமைகளால் கட்டி அணைக்கப்பட்ட நிலையில் ஒட்ட வைத்து விடுவார்கள் யமகிரகர்கள். தாமிரத்தால் செய்யப்பட்ட அந்த பதுமையானது எப்பொழுதும் அனலினால் சூடேறிக்கொண்டே இருக்கும். அந்த சூடானது உடல் இல்லாத ஆன்மாவிற்கு பல வகையில் துன்பத்தை ஏற்படுத்தும் வண்ணமாக இருக்கும். பூமியில வாழும் பொழுது தன் நன்மை தீமை எதென்று பகுத்தறிந்து உணரும் பகுத்தறிவாளர்கள் சிறிது நேர சுகத்தினால நரகத்துல பல காலத்திற்கு தாமிரத்தால் உருவாக்கப்பட்ட பதுமையை கட்டி தழுவிய வண்ணம் துன்பத்தை அனுபவித்து கொண்டே இருப்பாங்க.